கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான அன்னையின் பக்தர்களே, தவக்காலம் நான்காம் ஞாயிறிலே நாம் இருக்கிறோம். அருமையான ஒரு செய்தியை ஆண்டவர் நம் வாழ்க்கை சூத்திரமாக சொல்லித் தருவதை பார்க்க போகிறோம். விளக்கம் இல்லாமலேயே புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான ஓமையை ஆண்டவர் என்று நமக்கு சொல்லுகிறார். காணாமற் போன ஆட்டு ஓமையையும் திராக்மா ஓமையையும் காணாமல் போன மகனின் ஓமையையும் இந்த அதிகாரம் பெற்றிருக்கிறது. நாம் படித்தது காணாமல் போன மகனை பற்றியே. இந்த நற்செய்தியின் பின்னணி, எருசலேம் நோக்கிய தனது பயணத்தில் இயேசு தனது சீடர்களுக்கு இறைவன் எப்படிப்பட்டவர் என்ற ஒரு விளக்கத்தை சொல்லுகிறார். அதாவது, இவர் பாவிகளோடும் அவர்களை வரவேற்று அவர்களோடு உணவு அருந்துகிறாரே என்று பரிசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள் இயேசுனுடைய சீடரிடம் முணுமுணுத்தார்கள். அதாவது பளிச்சுன்னு சொல்லணும்னா, தீண்டத்தகாதவர்களோடு உங்களுடைய தலைவர் உறவு கொள்கிறாரே, இது நியாயமா என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். எனவே அவர்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு அருமையான பாடத்தை சொல்லித்தர வேண்டும். இந்த இறைவன் யார், எப்படிப்பட்டவர் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டால்தான் சிறப்பாக இருக்கும் என்பதை அறிந்த இயேசு அவர்களுக்கு இந்த ஓமையை சொன்னார். விரிவாக பார்ப்போம். காணாமல் போன மகன், இந்த ஓமையைத்தான் நாம் பார்க்க போகிறோம். காணாமல் போனவன் மகன் இளைய மகன், மூத்த மகனும் தான் காணாமல் போனான். எப்படி என்று நான் சொல்லுகிறேன். நமக்கு சொல்லப்பட்டிருப்பது, இளைய மகன் சொத்தை பெற்றுக்கொண்டான், வீட்டை விட்டு சென்றான், விரயம் செய்தான், அடிமையாக வாழ்ந்தான். எந்த யூதனும் அடிமையாக வாழ விரும்புவதில்லை, ஆனால் அவன் வாழ்ந்தான். பன்றி நெற்றுகளை தின்று வந்தான். பன்றிகள் ஒரு தீண்டத்தகாத மிருகமாக இன்றும் கருதப்படுகிறது. ஆனால் வேற வழி இல்லாமல் அதையும் செய்தான். அதனால்தான் அவன் தெளிவாக, நான் கடவுளுக்கும் மனிதருக்கும் எதிராக பாவம் செய்தேன் என்று தெளிவாக சொன்னான். பின் தனக்குள் பேசிக்கொண்டான். எப்படி பேசுகிறான்? ஏன் நான் இப்படி வாடுகிறேன்? ஏன் எனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தது? என்ன ஆயிற்று என்று தனக்குள் ஒரு போராட்டத்திற்குள் செல்லுகிறான். பின் முடிவு செய்கிறான். அதுதான் வசனம் 17. அறிவு தெளிந்தவராய். இந்த போராட்டத்திலே அவன் தெளிவு பெறுகிறான். நான் ஏன் இப்படி இருக்கிறேன் என்று தனக்குள் சொல்லிக்கொண்டு, நான் எழுந்து என் தந்தையின் வீட்டிற்கு செல்லுவேன், ஏனென்றால் அங்கு கூலிக்காரர்கள் கூட வயிறு நிறைய சாப்பிடுகிறார்கள், நான் இங்கே பட்டினி கிடக்கிறேனே என்று தனக்குள் அவன் சொல்லிக் கொண்டான். இப்படிப்பட்ட போராட்டங்கள், மனக்குழப்பங்கள் தொடர் போராட்டங்களாக நம்முடைய வாழ்க்கையில் அமைவது உண்டு. அவனிடத்திலே நடந்த போராட்டமும் இப்பொழுது மூத்த மகனிடம் நடந்த போராட்டத்தை ஒப்புமைப்படுத்தி பாருங்கள். இருவரும் ஒரு போராட்டத்திற்குள் சென்றார்கள். இவன் வெளியே போய் உள்ளே வந்த பிற்பாடு நடந்த போராட்டம், அவன் உள்ளே வந்த பிற்பாடு நடந்த போராட்டம், இதுதான் வித்தியாசம். ஆகவே இருவருக்கும் ஒரே விதமான போராட்டத்திற்குள் செல்லுகிறார்கள். எப்படி? உண்மைக்கும் பொய்மைக்கும் இருவருக்கும் நடந்தது போராட்டம். நீதிக்கும் அநீதிக்கும் போராட்டம் நடந்தது. ஒளிக்கும் இருளுக்கும் போராட்டம் நடந்தது. வாழ்விற்கும் சாவிற்கும் போராட்டம் நடந்தது. சிறியவனும் அந்த போராட்டத்தை தான் வெளியே செய்தான். மூத்த மகனுக்கும் அதேதான். ஆனால் அப்பாவிடம் சண்டை போடுகிறான். போராட்டம், மனப்போராட்டம். அன்பிற்கும் வெறுப்பிற்கும் நடந்த போராட்டம், நட்புக்கும் பகமைக்கும் நடந்த போராட்டம். சுருங்க சொன்னால் தனி மனித ஒழுக்க போராட்டம் நடைபெற்றது. தனி மனித ஒழுக்க போராட்டம், எப்படி வாழ வேண்டும் என்பதிலே ஒரு பெரிய போராட்டம். ஆக அவர்கள் இருவருக்குள்ளும் ஒரு போராட்டம் நடந்தது. இப்பொழுது இளைய மகனுக்கு வருவோம். இந்த போராட்டம் ஒரு தொடர் போராட்டமாக இளைய மகனிடம் இருப்பதை பார்க்கிறோம். ஒன்றன் பின் ஒன்றாக, ஒன்றன் பின் ஒன்றாக இருவருக்கும் இருந்தது. ஆனால் அழகாக லூக்கா இந்த இளைய மகனுக்கு என்ன நடந்தது என்பதைத்தான் சொல்லுகிறார். இறுதியிலே இந்த தனி மனித ஒழுக்க போராட்டத்தில் ஏராளமானவர்கள் சிக்கிக் கொள்கிறோம். நீங்களும் நானும் கூட ஒரு சில நேரங்களிலே தவறு செய்வதற்கான வழிவகைகள் நிறைய இருக்கின்றன. லூக்கா எழுதிய நற்செய்தி 9வது அதிகாரம் 7-9 வரை உள்ள ஒரு சிறிய பகுதியில மத்தேயு சொல்லுகின்ற ஒரு பெரும் பகுதியை அடக்கி சொல்லுகிறார். என்ன அது? ஏரோதியாளின் சூழ்ச்சியால் திருமுழுக்கு யோவானை கொன்றான் ஏரோது அரசன். எவ்வளவு சிக்கல்கள் பண்ணி, எவ்வளவு பண்ணி அவள் அவனை சிக்க வைத்தாள் என்பதை பார்க்கிறோம். தோற்று போகிறான். வாக்கு கொடுத்ததனால் திருமுழுக்கு யோவானின் தலையை கொய்து விடுகிறான். ஒரு தட்டில் வைத்து கொண்டு வந்து அவனிடம் கொடுக்கிறான்.
போராட்டம் வெற்றி பெற முடியவில்லை. ஒரு தொடர் போராட்டமாக இருந்தது. வீழ்ந்து போகிறோம். நம்மிடமும் சற்று யோசித்து பாருங்களேன், இதே போன்று போராட்டங்கள் நம் குடும்பங்களில் இல்லையா? அல்லது நம்முடைய தனி மனித ஒழுக்கத்தில் இல்லையா? நான் நல்லவனாக இருக்கிறேன், நல்லவனாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே சுற்றி சூழ்ந்து எத்தனை பேர் நம்மை கெடுக்க பார்க்கிறார்கள். ஆமா, இவர் பெரியவர், புத்தர், காந்தி, இயேசு சரக்கு அடிக்க மாட்டாரு, அடவாயா நாளைக்கு இந்த கம்பெனி கிடைக்குமா, போடியா ஒரு பெக்கு சொல்லுகிறார்கள். ஏமாந்து போகிறோம். அது உண்மை நட்பா போலி நட்பா என்று புரியாமல் தடுமாறி போகிறோம். மனப்போராட்டம். தனி மனித ஒழுக்கத்தில் நான் நிற்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், கையூட்டு பெறக்கூடாது என்று நினைக்கிறேன், ஜாதியத்தில் படி வாழக்கூடாது, அதன்படி என் முடிவுகளை எடுக்கக்கூடாது என்று ஆசைப்படுகிறேன். ஆனால் அப்பொழுதுதான் என்னை சுற்றி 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 இதில் அடிக்கிறார்கள், அதில் தான் என்னை போட்டு புரட்டி எடுக்கிறார்கள். தடுமாறி போகிறேன். தனி மனித ஒழுக்கத்திற்குள் என்னால் சிறந்து விளங்க முடியாத ஒரு தொடர் போராட்டத்திற்குள், அது குடும்பமாக இருக்கட்டும், இல்லறமாக இருக்கட்டும், தனியறமாக இருக்கட்டும், அல்லது துறவரமாக இருக்கட்டும், நம்மை புரட்டி போடுவதற்கான காரணிகள் ஏராளமாக இருக்கின்றன. யோசித்து பார்ப்போம். இந்த தனி மனித ஒழுக்கத்திற்குள் இருந்து என்னுடைய குடும்பத்தை என்னால் வளப்படுத்த முடியுமா? சாதாரணமா சிம்பிளா ஒரு பழமொழி சொல்றாங்க. இப்ப அதெல்லாம் எங்க பார்த்தாலும் ரொம்ப ஈஸியா இருக்கு. கிளியை போல ஒரு அழகான மனைவி இருந்தாலும் குரங்கை போல ஒரு வப்பாட்டி இருந்தால் அதுதான் சிறப்பு என்று நினைக்கக்கூடியவர்கள் ஏராளமாக இருக்கிறார். கள்ளக்காதல் தடையாக இருக்கின்ற குழந்தைகளை வெட்டி தள்ளுகின்ற சூழல், தனி மனித ஒழுக்கம், போராட்டம். அந்த போராட்டத்தில் இவனும் சிக்கிக் கொள்கிறான், இருவரும் சிக்கிக் கொண்டார்கள். ஆனால் இளைய மகனுடைய போராட்டம் தான் நம்முடைய அன்றாட வாழ்வில் அதிகமாக பார்க்கின்ற ஒரு போராட்டம். ஆகவே அவன் தெளிவு பெற்றான். என்ன தெளிவு பெற்றான்? எப்படி தெளிவு பெற்றான்? வசனம் 18 நாம் இவ்வாறு படிக்கிறோம். நான் புறப்பட்டு எனது தந்தையிடம் போய், 17வது வசனத்தில் சொல்லுகிறான், நான் எழுந்து என் தந்தையின் வீட்டிற்கு போய். சாப்பிட்றதுக்காகத்தான் போகணும்னு பார்க்கிறான். உறவை பலப்படுத்த வேண்டும் என்று அவன் நினைக்கவில்லை. ஏதாவது கிடைச்சா போதும், இங்கிருந்து அல்லல் படுவதற்கு அங்கே இன்பமாக வாழலாம், அவர் என்னை மகனாக ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் பரவாயில்ல, அவர் வீட்டுக்குள்ள எங்கேயா போய் இவ்வளவு நுழைஞ்சிட்டா போதும் அப்படி என்பது அவனுடையது அறிவு தெளிவு அதுங்கதான் கிடைத்தது. ஆனால் அதையும் சற்று யோசித்து பார்த்தவனுக்கு மனக்குமுறல், மனசாட்சி சொன்னது என்னவென்று, நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன், இனி நான் உம்முடைய மகன் என்று எண்ணப்பட தகுதியற்றவன் என்று சொல்லுவேன் என்ற அந்த தெளிவோடு சென்றான். ஆக அவனை ஆட்டி படைத்தது இந்த தனி மனித ஒழுக்க போராட்டத்தில் இருந்து அவனை வெளிக்கொண்டு வந்தது. இங்குதான் உண்மையான ஒரு யூதனை இயேசு படம் பிடித்து காட்டுகிறார்.
அவன் நினைத்தான், இந்த என் தந்தை இப்படி இருப்பாரானால், என்னை ஏற்றுக்கொள்வாரானால், விண்ணக தந்தை நிச்சயமாக என்னை ஏற்றுக்கொள்வார். ஆகவே இந்த தந்தை அந்த விண்ணக தந்தையை வாழ்வில் பிரதிபலிக்கிறார் என்ற ஒரு தன்னம்பிக்கையை பெறுகிறான். இந்த என்னுடைய தந்தை விண்ணகத்தில் இருக்கின்ற நாங்கள் அறிந்திருக்கின்ற மூதாதையர்கள் சொல்லி தந்த வழி வழியாக எங்களுக்கு சொன்ன அந்த தந்தையை இந்த தந்தை கண்டிப்பாக பிரதிபலிப்பார். இதுதான் என்னுடைய நம்பிக்கை, இதுதான் என்னுடைய எதிர்நோக்கு, இதை நம்பித்தான் நான் என்னுடைய வீட்டிற்கு என்னுடைய தந்தையிடம் செல்லுகிறேன் என்று ஒவ்வொரு யூதனும் நினைத்து பார்த்திருக்கிறான். ஒவ்வொரு யூதனும் அந்த தந்தையின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருந்தார்கள். ஆகவே அந்த நம்பிக்கையின்படி அவன் வீட்டிற்கு செல்லுகிறான். ஒன்றிரண்டு வாக்கியங்கள் அந்த தந்தையை பற்றி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அந்த யூதர்களின் அனுபவங்களை சொல்லுகிறேன். அந்த தந்தை தான் நம்மையும் வழி நடத்துகிறார். அந்த தந்தை தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக நம்மிடம் நற்கருணை வழியாக விவிலியம் வழியாக பேசிக் கொண்டிருக்கின்ற தந்தை. இணைச்சட்ட நூல் 4வது அதிகாரம் 7வது வசனத்திலே அந்த தந்தையை பற்றி இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. வாழையடி வாழையாக இவனுக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த விண்ணக தந்தை யார் என்பது இவனுக்கு தெரியும். நாம் குரல் எழுப்பும் போதெல்லாம் நம் கடவுளாகிய ஆண்டவர் நம்மோடு உள்ளார். அருமையான வார்த்தைகள். நாம் குரல் எழுப்பும் பொழுதெல்லாம், எப்பொழுது குரல் எழுப்ப போறீங்க? துன்பப்படுகின்ற பொழுது, வேதனைப்படுகின்ற பொழுது, அழுகின்ற பொழுது, தொடர் போராட்டங்கள் நம்மை சுற்றி சூழ்ந்திருக்கின்ற பொழுது, தனி மனித ஒழுக்கத்திற்கு எதிராக செல்ல வேண்டும் என்று அறைக்கூவல்கள் விடப்படுகின்ற பொழுது நாம் கூவி அழைத்தால் அந்த இறைவன் நம் அருகிலேயே இருக்கிறார். ஆண்டவர் நம்மோடு உள்ளார். அவரை போல் மக்களுக்கு மிகவும் நெருங்கிய கடவுளை கொண்ட வேறு பேரினம் ஏதாகிலும் உண்டா? கேள்வி கேட்கிறார். கடவுள், வேறு கடவுள் இருக்கிறாரா சொல்லுங்கள். அக்கறை உள்ள, ஆர்வம் உள்ள, உங்களை என்று வழி நடத்தக்கூடிய வேறு தெய்வம் உண்டா என்று கேட்கிறார். மீண்டும் அவர்களுக்கு சொல்லப்பட்ட பாடம் ஏசாயா புத்தகம் 46வது அதிகாரம் 3-4 வரை உள்ள வசனங்கள். உதரத்திலிருந்தே உங்களை தாங்குபவர் நான், கருவிலிருந்தே உங்களை சுமப்பவர் நான், உங்கள் முதுமை வரைக்கும் நான் அப்படியே இருப்பேன், நரை வயது வரைக்கும் நான் உங்களை சுமப்பேன், உங்களை உருவாக்கிய நானே உங்களை தாங்குவேன், நானே உங்களை சுமப்பேன், நானே விடுவிப்பேன். So he is all in all. என்னுடைய வாழ்க்கையில் நடைபெறுகின்ற அனைத்திலும் அவர் எல்லாவற்றிலும் இருக்கிறார். அந்த தெய்வம் என்னோடு இருக்கிறார். அந்த தந்தை என்னை வழிநடத்துவதற்கு, சுமப்பதற்கு, விடுவிப்பதற்கு, வழிநடத்துவதற்கு என்று அந்த அருமையான தெய்வத்தை அவன் அறிந்திருந்தான். அதனால்தான் நான் வெளியே சென்றதனால் சொன்னான், கடவுளுக்கு எதிராக நான் பாவம் செய்தேன், என்று அவன் சொல்லுகிறான். தெரிந்து கொண்டான். இந்த அன்பிலிருந்து, இந்த ஆண்டவருடைய அருளிலிருந்து, ஆசியிலிருந்து நான் வெளியே சென்று விட்டேன் என்பதை அந்த உள போராட்டம், தொடர் போராட்டம் அவனுக்கு சொல்லி தந்தது. மனம் மாறினான், விட்டு ஒழித்து வந்தான். மீண்டும் எசாயா புத்தகம் 59:1 இவ்வாறு நாம் அழகாக படிக்கிறோம். மீட்க இயலாதவாறு ஆண்டவரின் கை குறுகிவிடவில்லை, கேட்க முடியாதவாறு ஆண்டவரின் காது மந்தமாகிவிடவில்லை. இதனுடைய ஒரு வேறொரு மொழிபெயர்ப்பு, மீட்க இயலாதவாறு ஆண்டவரது கை சும்பி போய்விடவில்லை. ஒரு கை சின்னது, ஒரு கை சின்னது, அணைக்க முடியாது, கட்டி பிடிக்க முடியாது. இன்னும் என்னுடைய கை சும்பி போய்விடவில்லை, அதைத்தான் இவர்கள் குறுகி போய்விட்டது என்றார்கள். இருந்தாலும் யாரை நாம் கட்டிப்பிடிப்போம்? சற்று யோசித்து பாருங்கள். தெருவிலே போகின்ற வருகின்றவர்கள் எல்லாம் நம்மால் கட்டிப்பிடிக்க முடியாது. என்னுடைய அன்னையை, என்னுடைய அன்பு அப்பாவை, என்னுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை, அல்லது முதல் வட்டம் அத்தை பிள்ளை மாமா பிள்ளை என்ற இந்த முதல் வட்டத்திற்குள் இருப்பவர்களைத்தான் நம்மால் கட்டிப்பிடிக்க முடியும். அந்த அளவிற்கு இரத்த உறவை ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். உங்களை கட்டி பிடித்து உங்களுக்கு கட்டிப்பிடிக்க இயலாதவாறு என் கைகள் சும்பி போய்விடவில்லை. இரத்த உறவிலே நம்மை சேர்ப்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட ஒரு உறவிலே இந்த தந்தை இருப்பதாக நாம் பார்க்கிறோம். ஆகவே அருமையான இந்த தந்தையை மையப்படுத்தித்தான் ஆண்டவர் இந்த உவமையை கட்டமைக்கிறார். இந்த அன்பிலிருந்து வெளியே செல்லுகின்ற பொழுது போராட்டத்திற்குள், தனி மனித ஒழுக்க போராட்டத்திற்குள், சமயத்தில் அந்த இளைய மகன் பெற்றிருந்த, மூத்த மகன் பெற்றிருந்தது சமுதாயம் பெற்றிருந்த ஒழுக்கக்கேடு. அவன் அதற்கு சாட்சியாக இருக்கிறான், யூதர்களுக்கு சாட்சியாக இருக்கிறான், பரிசேயர்களுக்கும் மறைநூல் அறிஞர்களுக்கும் அவன் பிரதிபலிப்பாக இருக்கிறான். ஆகவே இந்த தனி மனித ஒழுக்கமாக இருக்கட்டும், சமுதாய ஒழுக்க கேடாக இருக்கட்டும், இதை களைய வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் என்று நமக்கு சொல்லுகின்ற ஒரு மிகப்பெரிய பாடம். சற்று குடும்பத்தை யோசித்து பாருங்கள். எவ்வளவுக்கு நாம் எப்படியெல்லாம் வாழுகிறோம், எப்படியெல்லாம் இந்த ஒழுக்கத்திலிருந்து விடுபட்டு வேறுபட்டு பார்க்கிறோம் என்று பார்ப்போம். இயேசு கூறுகிறார், அவன் தெளிவு பெற்றான் என்று, தனி மனித ஒழுக்க போராட்டத்தில் வெற்றி பெற்றான் என்று சொல்லுகிறார். இந்த சமுதாய போராட்டத்தை வெற்றி பெறுவதற்காக தந்தை அவனை அழைத்து மூத்த மகனிடம் பேசி அவனையும் வெற்றி பெறுவதற்கான உதவிகளை செய்கிறார். அதுதான் அருமையான தந்தை. ஆகவே இந்த சமுதாயம் சிறப்பாக அமைய வேண்டும். அது தனி மனிதனாக இருக்கட்டும் அல்லது சமுதாயமாக இருக்கட்டும், ஒவ்வொருவரும் மகிழ்வோடும் மனநிறைவோடும் இந்த குடும்பமாக இருக்கட்டும், துறவரம், இல்லறம், தனியறம், எந்த அறமாக இருந்தாலும் போராட்டங்களுக்கு மத்தியில் உண்மை உள்ளவர்களாக, நீதி உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்பதை தெளிவாக ஆண்டவர் என்று நமக்கு சொல்லித் தருகிறார். அந்த பாடத்தை தான் சீடர்களுக்கு அவர் சொல்லுகிறார். இதைத்தான் பவுலடியார் எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது என்று இந்த யூபிலி ஆண்டிலே நாம் பயணம் செய்யும் திருச்சபையின் குறிக்கோளாக கொண்டிருக்கிறோம். எதிர்நோக்கு நமக்கு ஏமாற்றம் தராது. அந்த ஆண்டவரை நம்பி பயணப்படுவோம், அந்த ஆண்டவரை நம்பி நாம் செல்லுவோம், அந்த ஆண்டவரை நோக்கி நாம் போவோம். நிச்சயமாக பலன் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும், வெற்றி வாகை சூட முடியும் என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்.
இதை செய்தவர் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவரிடமும் போராட்டம் இருந்தது. கெத்செமனி தோட்டத்திலே அவர் இருந்த பொழுது அவர் இவ்வாறு ஜெபிக்கிறார். மார்க் எழுதிய நற்செய்தி 14வது அதிகாரம் 36வது வசனத்திலே நாம் இவ்வாறு படிக்கிறோம். அப்பா தந்தையே, எல்லாம் உம்மால் இயலும், உம்மால் இயலாதது ஒன்றுமில்லை. இந்த துன்பக் கிண்ணத்தை என்னிடமிருந்து அகற்றும், ஆனாலும் என் விருப்பப்படி அல்ல, உமது விருப்பப்படியே நிகழட்டும் என்று கூறினார். தனி மனித போராட்டம். இறைவனா மனிதர்களா, இறைவனா உலகமா? ஜெயித்தார், வாழ்ந்தார். அதே போன்று அவரை கைது செய்த பொழுது ஒரு சிறிய சலசலப்பு ஏற்பட்டது. பேதுரு வாளை எடுத்து ஒருவர் காதை வெட்டி விட்டார். அப்பொழுதும் கூட அவர் அந்த காதை தொட்டு குணப்படுத்திய பிற்பாடு, உன் வாளை உரையில் போடு, எனக்கென்று நான் கேட்டிருந்தால் என்னுடைய தந்தை வானக படைகளை அனுப்பியிருப்பார், ஆனால் நான் அப்படி வாழக்கூடாது, வன்முறை பெரிதல்ல என்பதை சுட்டிக்காட்டி, தன்னிடம் பலம் இருந்தும் அதை விரும்பாதவராக சுட்டிக்காட்டி, தனி மனித ஒழுக்கத்தை சுட்டிக்காட்டியவர் இயேசு கிறிஸ்து. இந்த வன்முறை நம்முடைய குடும்பங்களில் இல்லையா? இந்த வன்முறை நாம் இருக்கின்ற தளங்களிலே இல்லையா? சற்று யோசித்து பார்ப்போம். ஆகவே நம்மால் இப்படி வாழ முடியும் என்பதைத்தான் ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகிறார். மீண்டும் மன்னிக்கின்ற அந்த தளத்தை பாருங்கள். 2 பேரை சிலுவையிலிருந்து மன்னித்தார். ஒன்று, தனக்கு எதிராக செயல்பட்ட அனைவரையும் இவர்கள் இன்னதென்று அறியாது செய்கிறார்கள் என்று ஒரு அருமையான எதிர்நோக்கை அவர்களுக்கு தந்தார். நீங்களும் இந்த விண்ணரசுக்குள் சேர முடியும் என்றார்கள். அவரோடு கூட இருந்த நல்ல கள்ளனையும் அப்பொழுதே மன்னித்தார். முடியும். தனி மனித போராட்டம். என்னையா நீ இழித்து பேசுகிறாய், உன் என்ன செய்யறோம் பார் என்று ஒரு புதுமையை செய்து அவன் வாயை அடைத்திருக்கலாம். இல்லை. அதே போன்று இந்த இயேசுவினுடைய அப்பா அனுபவம் தான் அவரை உந்தி தள்ளியது என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த அனுபவம் தான் இந்த மகனையும் வாழையடி வாழையாக அவர்களுக்கு சொல்லப்பட்ட அந்த மகன் இந்த அன்பைத்தான் புரிந்து கொண்டான். நாமும் உயிர்த்த ஆண்டவரின் அருள் ஆசிரியரை பெற்றிருக்கிறோம். உயிர்த்த ஆண்டவரினுடைய அருள் ஆற்றல் என்றும் நம்மோடு இருக்கிறது. ஆகவே எதிர்நோக்கு நம்மை ஏமாற்றம் செய்து விடாது. துணிந்து செல்லுவோம். அந்த ஆண்டவரிடம் ஜெபிப்போம். அந்த அப்பா அருள் நமக்கு வேண்டும் என்று வேண்டுவோம். அந்த அருள் கிடைத்தால் நம் குடும்பங்கள் அன்னை கன்னிமரியாள் எவ்வளவு துணிவோடும் நிறைவோடும் வாழ்ந்தாலோ அதே போன்று வாழ வைக்க முடியும் என்பதை நாம் அறிகிறோம். ஆகவே இந்த அன்பை பற்றி புனித பவுலடியார் சொல்லுகின்ற வார்த்தையோடு முடிக்கிறேன். இதிலே இந்த போராட்டம் யார் நல்லவன் யார் கெட்டவன் என்பதல்ல, இருவரும் வெற்றி பெற்றார்கள். இருவரையும் வெற்றி பெற வைத்தது அந்த தந்தை என்பதை அறிந்து ஒவ்வொரு நாளும் அந்த தந்தையிடம் செல்ல நாம் வரம் வேண்டுவோம். புனித பவுலடியார் எபேசியருக்கு எழுதிய திருமுகம் 3வது அதிகாரம் 17, 19 வசனங்களிலே உள்ளவற்றை படிக்கிறேன். நம்பிக்கையின் வழியாக கிறிஸ்து உங்கள் உள்ளங்களில் குடிகொள்வாராக. அன்பே உங்கள் வாழ்வுக்கு ஆணிவேரும் அடித்தளமுமாய் அமைவதாக. இறைமக்கள் அனைவரோடும் சேர்ந்து கிறிஸ்துவனுடைய அன்பின் அகலம், நீளம், உயரம், ஆழம் என்னவென்று உணர்ந்து அறிவுக்கு எட்டாத இந்த அன்பை அறிந்து கொள்ளும் ஆற்றல் பெறுவீர்களாக. அதன் மூலம் கடவுளின் முழுமையையும் முழு நிறைவையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களாக. இதற்காகத்தான் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். இந்த செய்தியைத்தான் ஆண்டவர் இந்த தவக்காலத்தில் இந்த உவமை வழியாக நமக்கு சொல்லுகிறார். ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற இந்த வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்கட்டும். ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற அந்த வாழ்வு ரம்மியமான ஒற்றுமை மிகுந்த வாழ்வாக இருக்கட்டும். கருவறை டு கல்லறை ஒரு முறை நடக்கப் போகின்ற இந்த வாழ்வு நமக்கு மகிழ்வையும் மனநிறைவும் தரக்கூடிய வாழ்வாக இருக்கட்டும். வூம் டு டூம் ஒரு முறை தான் நடக்கப் போகிறோம். சாவை காட்டி பயமுறுத்துவது என்னுடைய பாணி அல்ல. சாவை காட்டி பயமுறுத்த வேண்டும் என்பதற்காக இந்த மறைவுரை உங்களுக்கு ஆற்றவில்லை. வாழ்வு எவ்வளவு உன்னதமானது என்பதற்காக சொல்லுகிறேன். இந்த தொடர் போராட்டத்தில் வெற்றி பெற முடியும் என்பதற்காக தன்னம்பிக்கையோடு ஆண்டவரிடம் தொடர்ந்து செல்லுகின்ற பொழுது, அறிவு தெளிந்தவராய் என் தந்தையின் இல்லத்தில் சென்று நான் அந்த தந்தையிடம் மன்னிப்பு கேட்பேன் என்று சொல்லுகின்ற பொழுது ஒப்புரவு அருட்சாதனங்கள் அனைத்தும் இதிலே வெற்றி பெற நமக்கு உதவி புரிகின்றன. ஆகவே ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற வாழ்வை அர்த்தமுள்ள வாழ்வாக வாழ வாழ்ந்து காட்டி அன்னை வழியாக தொடர்ந்து ஜெபிப்போம். வல்ல இறைவன் நல்லருள் பொழிவார். ஆமேன்.